அனைவருக்கும் வணக்கம். ஆட்டு பண்ணையில் இன்றைக்கி ஒரு தகவலை நம்ம நேயர்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேங்க. என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, மாடு வாங்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த சுழி இருக்கக்கூடாது, அந்த சுழி இருக்கக்கூடாது, சுழி உள்ள மாடு சில சுழிகள்லாம் சொல்லுவாங்க, வீட்டுக்கே ஆகாதும்பாங்க, சில பண்ணைக்கே ஆகாதும்பாங்க, சில பேர் நம்ம உ- உயிருக்கு கூட பிரச்சனை வருங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதான் மாட்டுக்கு சுழி இருக்கும்போது. ஆனால் ஆடுகளை சுழி நான் பார்த்ததும் இல்லை. ஆனால் இப்போ கொ- என் முதல் முறையான அனுபவம் இது வந்து. ஆட்டுகள் இந்த மாதிரி சுழி இருந்தால் யாரும் வாங்க மாட்டாங்க, வாங்குறவங்களுக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆட்டுக்கு எப்படா சுழி வரும் கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஆட்டுக்கு சுழி இருக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு வந்து வாலில் சுழி இருக்கக்கூடாது. வால் சுழி இருந்தாக்க அதாவது யாருமே அந்த ஆட்டை வாங்க மாட்டாங்களாங்க. அதாவது அந்த அப்படி வாங்கினாக்கா அவங்களுக்கு ஆகாது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தோன்னா, நம்மக்கிட்ட இருந்த அந்த வால் சுழி ஆடு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு தோராயமாக ஒரு ஏழாயிரம் விற்கக்கூடிய ஆடுன்னு வச்சிங்களேன். அந்த ஆட்டை வந்து பார்த்தோன்னா வெறும் ஐயாயிரத்து தான் விற்க முடிஞ்சுது. காரணம் என்னென்னு பார்த்தோன்னா, அந்த ஆட்டை யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரியே வாங்க மாட்டாங்க. துணிஞ்சு வாங்கிட்டு போய் சந்தையில் விற்கிற வியாபாரியே எனக்கு இந்த ஆடு வேணாம்ப்பா, பாக்கி எல்லா ஆட்டையும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒத்த ஆட்டை மட்டும் இண்டிவிஜுவலாக விட்டுட்டு போயிட்டாருங்க. அப்புறம் முடியாத பட்சத்துக்கு நானும் ஒரு நாலஞ்சு வியாபாரியை காமிச்சு பார்த்துட்டு வாங்க முடியாமல் கடைசியாக ஒருத்தர் வந்து துணிஞ்சு வாங்கிட்டு போய் உடனே நான் வந்து வேற ஒருத்தர் கை மாற்றி விட்டேன்னு சொல்லி ஒரே ஒருத்தர் மட்டும் துணிஞ்சு வந்து வாங்கிட்டு போனாருங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு வால் சுழி இருந்தால் ஆகாதான், எந்த பண்ணைக்காரங்களும் வாங்கிட்டு போக மாட்டாங்க. அதாவது நம்ம பண்ணையிலே பிறந்திருந்தனா பண்ணையில் குட்டிகள் பெருகுமா, ஆடுகள் பெருகும், பண்ணை வந்து பெருசாகும், பண்ணை வந்து இரட்டிப்பு லாபத்தை பெறும், அந்த மாதிரிலாம் தகவல் சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் பார்த்தோம்னா வெளியாளும் யாரும் வந்து வாங்க மாட்டாங்க. நம்ம பண்ணைக்குள்ளே பிறந்ததால ஒன்றும் பிரச்சனை வராது உங்களுக்கு, அதனால் நீங்கள் கண்டிப்பாக வளர்க்கலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் அந்த நேரத்தில் ஒரு அர்ஜென்ட் செலவு தேவைப்பட்டுச்சு. சரி எல்லாம் சொல்லி சொல்கிறாங்களே, சரி நம்ம அந்த ஆட்டை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு ஆர்வத்தில் விட்டுட்டேன். இப்போ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டீங்க பாருங்கள், இந்த ஆடு தான் சுழி உள்ள ஆடு. இந்த பாருங்கள், பின்னாடி கை வச்சு காமிக்கிற பாருங்க, இந்த இடத்துல தான் வால் சுழி இருக்குது. இந்த இடத்துல இந்த சுழி வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஆகவே ஆகாதான். ஆனால் பண்ணையிலே இருந்துச்சுனாக்கா பண்ணைக்கு நல்லதான், அங்கேயே பிறந்திருந்தா பிரச்சனை இல்லையா. பட் ஆனால் வெளியிலேருந்து வாங்கி இங்கே நம்ம பண்ணைக்கு கொண்டுட்டு வர முடியாது சொல்கிறாங்க. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்யுங்கிறது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் தான் கண்டிப்பாக பதில் சொல்லணும். வால் சுழி இருக்கலாமா இருக்கக்கூடாதா? வால் சுழியெல்லாம் ஒரு என்னடா வால் சுழி இல்லாமல் நம்ம வடிவேல் சொன்ன என்னடா இதுக்கெல்லாமாடா ஒரு காரணம் சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மாட்டுக்கு தான் சுழி பார்க்குறான்னு பார்த்தா ஆடுகளுக்கும் சுழி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதனுடைய முதல் அனுபவம் தாங்க இது. ஏன்னா நான் ஆட்டுகளுக்கு சுழியும் பார்த்ததில்ல, முதல் முறை சுழி வந்தது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக இந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சிருக்கிறேங்க. ஸோ இந்த தகவல் நம்ம நேயர்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், பிடிக்காட்டி சொல்லுங்கள். இது வந்து ஒரு புது விதமான தகவல் தான். இருந்தாலும் அடுத்த ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவலும் நேயர்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.